நம்ம பார்க்க போகிற டாபிக் ஐஞ்சிறுங்காப்பியங்கள். அதுக்கு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி ஐம்பெருங்காப்பியங்கள் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ ஐம்பெருங்காப்பியங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்கலாம் பாருங்கள். முதல் வினா பாருங்கள். ஐஞ்சிறுங்காப்பியங்களில் அனைத்து நூல்களும் டேஸ் சமயத்தை சார்ந்தவை. ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்து நூல்களும் பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சார்ந்தவை. இதுக்கு முன்னாடி ஐம்பெருங்காப்பியங்கள் பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா மணிமேகலை மணிமேகலை மற்றும் குண்ட குண்டலகேசி. ஸோ ரெண்டும் பார்த்தீங்கன்னா பௌத்தம் வரும், மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமணம் வரும். ஐஞ்சிறுங்காப்பியங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சமண சமயம்தான். ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி சமண காப்பியம் தான், சமணம் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக பரவி இருந்தது. பதினெண் கீழ்க்கணக்கு நூல் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே மேக்ஸிமம் சமண சமயமாக தான் இருக்கும். திருக்குறளை தவிர மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சமண சமயமாக தான் இருக்கும் பதினெண் கீழ்க்கணக்கு நூலில். ஸோ ஐஞ்சிறுங்காப்பியங்களும் அதே மாதிரி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சமண சமயம் தான். அடுத்து பாருங்கள் இரண்டாவது வினா, அறம் பொருள் இன்பம் வீடு நான் என்ற நான்கு உறுதிப் பொருட்களை உணர்த்தும் வகையில் வருவது பெருங்காப்பியம். சில ஒன்றுக்கு ஒன்றோ அல்லது இரண்டோ, ஒன்றோ அல்லது சிலவோ குறைந்து வருவதுதான் சிறுங்காப்பியம். பெருங்காப்பியம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வரும். ஒன்றோ சிலவோ குறைந்து வருவது சிறுங்காப்பியம். ஸோ இதுக்கு இலக்கணம் கூறும் நூல் கேட்டாங்கன்னா இந்த இலக்கணம் அறம் பொருள் இன்பம் வீடு ஆகியவற்றில் ஒன்றோ சிலவோ குறைந்து வருவது சிறுங்காப்பியம் என்று இலக்கணம் வகுத்து கூறும் நூல் தண்டி அலங்காரம். சீர்காப்பியத்துக்கு ஐஞ்சிறுங்காப்பியத்துக்கு இலக்கணம் இலக்கணம் கூறும் நூல் கேட்டாங்கன்னா தண்டி அலங்காரம். அடுத்து ஐந்தாவது வினா பாருங்கள். ஐஞ்சிறுங்காப்பியம் என்ற வழக்கினை ஏற்படுத்தியவர். ஐஞ்சிறுங்காப்பியம் என்ற வழக்கினை ஏற்படுத்தியவர் சி வை தாமோதரனார். சி வை தாமோதரனார். அடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் பார்க்க போகிறது பாருங்கள் உதயகுமார் உதயணகுமார காவியம். ஸோ இதுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். முதல் முதல் பாயிண்ட் பாருங்கள், உதயணகுமார காவியம் டேஸ் நூல்கள் ஒன்று, ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று. உதயணகுமார காவியம் நூலில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா அதில் ஆறு காண்டங்கள் இருக்குது. உதயணகுமார காவியத்தில் ஆறு காண்டங்கள் இருக்குது. ஸோ என்னென்ன காண்டம்னு பார்ப்போம். உஞ்சை காண்டம், லாவண காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவாகன காண்டம், துறவு காண்டம். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா உதயணகுமார காவியத்தில் ஆறு காண்டங்கள் உள்ளன. அடுத்த என்ன பாருங்கள், உதயணகுமார காவியம் எ கதை தலைவன். ஸோ கதை தலைவன் பார்த்தீங்கன்னா பேர்லேயே இருக்குது, உதயணன் தான் உதயணகுமார காவியத்தின் கதை தலைவன். உதயனின் பெயர் காரணம். ஸோ உதயனின் பெயர் காரணம் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தில் பிறந்ததால் உதயணன் என்று எனப்பட்டான். ஸோ சூரிய உதயத்தில் பிறந்த நான் உதயணன் என அழைக்கப்பட்டார். ஸோ ஈஸியாக தான் இருக்குது இது. அடுத்து பாருங்கள் ஆறாவது வினா, உதயணகுமார காவியம் நூலின் ஆசிரியர். ஸோ இது ஆசிரியர் பேர் பார்த்தீங்கன்னா அறிய முடியவில்லை. ஸோ நமக்கு ஐம்பெருங்காப்பியத்தில் எப்படி இந்த வளையப்பதிக்கு ஆசிரியர் பெயர் இல்லையோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஆசிரியர் பெயர் கிடையாது. சிலர் பார்த்தீங்கன்னா கந்தியர் என்று கூறி கூறு கூறுவாங்க, கந்தியர் என்று கூறுவாங்க. ஸோ நமக்கு முக்கியமான பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் மேக்ஸிமம் அறிய முடியல. எக்ஸாம்பிள் இந்த ஆப்ஷன் இருந்தால் மட்டும் டிக் பண்ணுங்கள், இல்லைனா ஆசிரியர் பெயர் அறிய முடியவில்லை இருந்தால் இது கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து பாருங்கள் ஏழாவது வினா, உதயணகுமார காவியம் நூலில் யாரை விச்சை வீரன் என்று அழைக்கப்படுவார்? விச்சை வீரன் என்று அழைக்கப்படுபவர் உதயணன். விச்சை வீரன் என்று அழைக்கப்படுவர் கேட்டாங்கன்னா உதயணன்.
விச்சை வீரன் என்று அழைக்கப்படுபவர் உதயணன். ஸோ இந்த விச்சை வீரன் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா பலகலை வல்லவன். விச்சை வீரன் என்பதன் பொருள் பலகலை வல்லவன். அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க. உதயணகுமார காவியம் நூலில் யாருடைய வரலாற்றை கூறுகின்றன? உதயணகுமார காவியம். ஸோ வரலாறு பார்த்தீங்கன்னா முற்பகுதி, முதற்பகுதி பார்த்தீங்கன்னா உதயணன் வரலாறு இருக்கும். இதோட பிற்பகுதி பார்த்தீங்கன்னா அவனது மகனாகிய நரவாகனன் நரவாகனனது வரலாறு இருக்கும். ஸோ முற்பகுதி உதயணன் வரலாறு, பிற்பகுதி பார்த்தீங்கன்னா மகன் நரவாகனனின் வரலாறு. பத்தாவது வினா பாருங்க. உதயணகுமார காவியம் நூலில் உள்ள மொத்த பாடல்கள் எண்ணிக்கை. மொத்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு பாடல்கள். உதயணகுமார பாடல்கள் காவியத்தில் உள்ள பாடல்கள் முந்நூற்றி அறுபத்தி ஏழு. பதினொன்றாவது வினா பாருங்க. உதயணகுமார காவியம் நூலில் பாவகை. ஸோ பாவகை பார்த்தீங்கன்னா விருத்தப்பா. உதயணகுமார காவியத்தின் பாவகை விருத்தப்பா. அடுத்த வினா பாருங்க. உதயணகுமார காவியம் நூலின் மூல நூல் எது? ஸோ உதயணகுமார காவியத்தின் மூல நூல் பெருங்கதை. உதயணகுமார காவியத்தின் நூல். அடுத்து பதிமூணாவது வினா பாருங்க. உதயணனின் மனைவிகள். உதயணனின் மனைவிகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் நான்கு பேர். வாசவதத்தை, பதுமாவதி, மானனி மானனீகை, விரிசிகை. ஸோ உதயணனின் மனைவிகள் மொத்தம் நான்கு பேர். அடுத்து பதினான்காவது வினா. உதயணனை சிறைப்படுத்தியவன் யார்? உதயணனை சிறைப்படுத்தியவன் உச்சினி மன்னன் பிரச்சோதனன். உச்சினி மன்னன் பிரச்சோதனன் உதயணனை சிறைப்படுத்தியவன். அடுத்து பதினைந்தாவது வினா பாருங்க. உதயணனின் யாழின் பெயர். உதயணன் யாழின் பெயர் கோடபதி. உதயணன் யாழின் பெயர் கோடபதி. உதயணகுமார காவியம் சிறந்த அம்சம். ஸோ இந்த காவியத்தோட சிறந்த அம்சம் பார்த்தீங்கன்னா உதயணன் என்பவன் மதம் பிடித்த பட்டத்து யானையை யாழிசை கொண்டு அடக்கினான். ஸோ அங்கே எப்படி சீவக சிந்தாமணியில் அந்த யாழ் போரில் சீவகன் வெற்றி பெறுவானோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதயணன் மதம் பிடித்த பட்டத்து யானையை யாழிசை கொண்டு அடக்கினான். ஸோ இந்த காவியத்தோட சிறப்பம்சம். உதயணனின் அம் அமைச்சன் மற்றும் நண்பன். உதயணனின் அமைச்சன் மற்றும் நண்பன் யூகி. அடுத்த டாபிக் பாருங்கள், நாககுமார காவியம். இதற்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நாககுமார காவியம் ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று. இதுவும் பார்த்தீங்கன்னா நாககுமார காவியம் ஐஞ்சிறுங்காப்பியங்கள் ஒன்று. இரண்டாவது என்ன பாருங்கள், நாககுமார காவியம் நூலின் பாவகை. இதுவும் பார்த்தீங்கன்னா விருத்தப்பா. நாககுமார காவியத்தின் நூலின் பாவகை விருத்தப்பா. நாககுமார காவியம் நூலில் உள்ள மொத்த பாடல்கள் எண்ணிக்கை. மொத்த பாடல் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது பாடல்கள். நாககுமார காவியம் நூலில் உள்ள சருக்கங்கள். சருக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து சருக்கங்கள். நூற்றி எழுபது பாடல்கள் நாககுமார காவியம் ஐந்து சருக்கங்கள் உடையது. அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் பாருங்கள், நாககுமார காவியம் நூலின் வேறு பெயர். நாககுமார காவியம் நூலின் வேறு பெயர் நாகபஞ்சமி கதை. நாகபஞ்சமி கதை. ஆறாவது பாயிண்ட் பாருங்கள், நாககுமார காவியத்தின் பெயர் காரணம். நாக நாககுமார காவியத்தின் பெயர் காரணம் நாககுமாரன் பற்றிய செய்திகளை கூறுவதனால் நாககுமார காவியம் என பெயர் பெற்றது. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், நூல் முழுமையும் மரணத்தையும் போகத்தையும் பற்றி கூறும் சமண நூல். ஸோ கேட்டாங்கன்னா நாககுமார காவியம் நூல் முழுமையும் மரணம் மற்றும் போகம் ஸோ இரண்டையும் பற்றி கூறுவது நாககுமார காவியம். நாகபஞ்சமி நோன்பின் சிறப்பை கூறும் நூல். ஸோ இது கேட்டாலும் நாககுமார காவியம். நாகபஞ்சமி சிறப்பின் நோன்பின் சிறப்பை கூறும் நூல் நாககுமார காவியம்.
நாககுமார காவியம் நூலின் ஆசிரியர். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் அறிய முடியவில்லை. கந்தையர் என்று சிலர் கூறுவர். ஆனால் ஆப்ஷன் நமக்கு அறிய முடியவில்லை இருந்தால் டிக் பண்ணிடுங்க. ஆசிரியர் பெயர் அறிய முடியவில்லை. அடுத்து பாருங்கள், நாககுமார காவியம் கதை எதனை பேசுகிறது? நாககுமார காவியம் கதை பிறவி சூழலில் இருந்து விடுபட்டு முக்தி பெறுவதற்கான துறவின் இன்றியமையாமை பற்றி பேசுகிறது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சமண காவியம் தான். ஸோ சமணத்தோட கோட்பாடு பார்த்தீங்கன்னா அந்த முக்தி அடைய தான் பற்றி பேசுவாங்க. மேக்ஸிமம் எல்லாமே முக்தியை தான் பற்றி வரும் நாககுமார காவியத்தின் கதை. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா முக்தி அடையை பற்றி பேசுகிறது. அடுத்த டாபிக் பாருங்கள், சூளாமணி. சூளாமணி இதுவும் பார்த்தீங்கன்னா ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று. ஸோ ஆசிரியர் பெயர் பார்த்தீங்கன்னா தோலாமொழி தேவர். ஆசிரியர் பெயர் தோலாமொழி தேவர். தோலாமொழி தேவரின் இயற்பெயர் வர்த்தமான தேவர். சூளாமணி ஆசிரியர் பெயர் தோலாமொழி தேவர். தோலாமொழி தேவரின் இயற்பெயர் வர்த்தமான தேவர். சூளாமணி காப்பியத்தில் உள்ள விருத்தப்பாக்களின் எண்ணிக்கை. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு விருத்தப்பாக்கள் கொண்டது. சூளாமணி காப்பியத்தில் உள்ள சர்க்கங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு சர்க்கங்கள். பன்னிரெண்டு சர்க்கங்கள், ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு விருத்தப்பாக்கள். அடுத்து பாருங்கள், பெருங்காப்பியத்திற்கு இணையாக போற்றப்படுகின்ற ஐஞ்சிறுங்காப்பிய நூல்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா சூளாமணி. ஸோ பார்த்தீங்கன்னா சூளாமணி சீவக சிந்தாமணிக்கு அப்புறம் வந்தது. ஆனால் சீவக சிந்தாமணியில் இருக்க அந்த கான்செப்டே பார்த்தீங்கன்னா அந்த அந்த இயற்கை வர்ணனை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஸோ அதனால் நான் ஆசிரியருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பு அம்சம் போட்டிருப்பாங்க. ஸோ அதை பற்றி பார்ப்போம். சூளாமணி நூலின் பெயர் காரணம். ஸோ இதுக்கு நூலின் பெயர் காரணம் பாருங்கள். சூளாமணியைப் போல ஒளி மி மிக்க ஒளியினையும் சிறப்பினையும் உடையது. சூளாமணியைப் போல ஒளி மற்றும் சிறப்பினை உடையது. உயர்ந்து உலகின் முடிக்கோர் சூளாமணியான் என்பதனால் இந்நூலுக்கு சூளாமணி என பெயர் பெற்றது. உயர்ந்தது உலகின் முடிக்கோர் சூளாமணியான் பெயர் காரணம். அடுத்து பாருங்கள், சூளாமணி நூலின் வேறு பெயர். வேறு பெயர் கேட்டாங்கன்னா சூடாமணி. சூளாமணி வேறு பெயர் சூடாமணி. சூடாமணி நூலின் மூலக்கதை. ஸோ மூலக்கதை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ புராணம் எனப்படும் ஆறு கதை மகாபுராணத்தை தழுவியது. ஸ்ரீ புராணம் எனப்படும் ஆறு கதை மகாபுராணத்தை தழுவியது. அடுத்து பாருங்கள், சூளாமணி பற்றிய செய்தி காணப்படும் கல்வெட்டு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா சரப சரவண பெலகுலா கல்வெட்டு. பார்த்தீங்கன்னா சமண கல்வெட்டு. சமண ச சமயங்கிறனால இது சரவண பெலகுலா கல்வெட்டு. அடுத்து பாருங்கள், பதினொன்றாவது பாயிண்ட், விருத்தப்பா கையாளுவதில் தோலாமொழி தேவர் திருத்தக்க தேவரையே மிஞ்சிவிட்டார். ஸோ ஃபஸ்ட்டு விருத்த காப்பியம் ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஸோ அதுதான் சீவக சிந்தாமணி தான் ஃபஸ்ட்டு விருத்த காப்பு. ஆனால் அதையே பார்த்தீங்கன்னா அது விஞ்சிடுச்சு. ஸோ அந்த மாதிரி யார் பாராட்டினார்னா மு வரதராசனார் பாராட்டியிருப்பார். விருத்தப்பா கையாள்வதில் தோலாமொழி தேவர் திருத்தக்க தேவரையே விஞ்சிவிட்டார், மு வரதராசனார். சிந்தாமணி, சிந்தாமணியை விட செப்பமான செப்பமான நடை இது. செப்பமான நடையை உடையது சூளாமணி என்று கூறியவர் கீவா ஜெகநாதன். சிந்தாமணியை விட செப்பமான நடை. ஸோ மென்ஷன் பண்ணது கீவா ஜெகநாதன். அடுத்து பாருங்கள், சிந்தாமணியிலும் கூட இத்தகைய ஓட்டமும் இனிமையும் சுமையும் இல்லை. ஸோ ஆல்ரெடி பார்த்த மாதிரி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சீவக சிந்தாமணியோட சூளாமணி இந்த இயற்கை வர்ணனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஓட்டமும் இனிமையும் சுமையும் இல்லை என சூளாமணியை பாராட்டியவர் தோப்போ மீனாட்சிசுந்தரனார். அடுத்து பாருங்கள், திவிட்டன் விசயன் ஆகிய இரு மன்னர்கள் பற்றிய வரலாற்றை கூறும் நூல். ஸோ சமநூல் கேட்டாங்கன்னா சூளாமணி, திவிட்டன் விசயன்.
அடுத்து பாருங்கள், மண்ணுலக வீரனான திவிட்டன் விண்ணுலக மங்கையான சுயம்பிரபையை ஸோ சுயம்பிரபையை மணம் செய்யும் வரலாற்றை கூறும் நூல் சூளாமணி. திவிட்டனின் தந்தை திவிட்டனின் தந்தை பயாபதி மன்னன். அடுத்து பாருங்கள், சூளாமணி நூலில் எத்தகைய எதனை வலியுறுத்துகின்றன? சூளாமணி நூலோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஊழ்வினை கோட்பாட்டை வலியுறுத்துகிறது. ஊழ்வினை கோட்பாடு. ஸோ ஒரு பிறவியில் செய்கிறது அடுத்த பிறவி தொடரும். ஸோ தான் ஊழ்வினை. மனித வாழ்வில் உயர்நிலை பெற்றால்தான் சூளாமணியாக திகழ முடியும் என கூறுகின்றது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பற்றி தான் கூறும். இந்த மனித வாழ்வின் உயர்நிலை பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சமண சமயனால மெடிடேஷன் பற்றி தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, நீலகேசி. ஸோ இது செவன்த் நியூ புக்கில் இருக்குது நீலகேசி. நீலகேசியும் பார்த்தீங்கன்னா ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று. சமண சமய கருத்துக்களை வாதங்கள். ஸோ எக்ஸாமில் கேட்குற நிறைய டைம் கேட்குற பாயிண்ட், வாதங்கள் அடிப்படையில் விளக்கும் நூல் கேட்டாங்கன்னா நீலகேசி. சமண சமய கருத்துக்களை வாதங்கள் அடிப்படையில் விளக்கும் நூல் நீலகேசி. ஸோ சர்க்கங்கள் பார்த்தீங்கன்னா பத்து சர்க்கங்கள் இருக்குது. கடவுள் வாழ்த்து நீங்களாக மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து சர்க்கங்கள். மொத்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பாடல்கள் கொண்டது. நீலகேசி நூலின் பாவகேசி இதுவும் பார்த்தீங்கன்னா விருத்தப்பா. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா விருத்தப்பா நீலகேசிக்கும். நீலகேசி நூலின் பெயர் காரணம். ஸோ நீலம்னா கருமை, கேசம்னா கூந்தல், அதுவே கேசினா கூந்தலை உடையவள். நீலகேசி என்பது கரிய கூந்தலை உடையவள் என்பது இதன் பெயர் காரணம். குண்டலகேசி என்ற நூலுக்கு எதிராக எழுதப்பட்ட. ஸோ குண்டலகேசி நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பௌத்த காப்பியம். குண்டலகேசி ஒரு பௌத்த காப்பியம். நீலகேசி பார்த்தீங்கன்னா சமண காப்பியம். ஸோ சமண சமயங்களை வாதங்கள் அடிப்படையில் விளக்கணும். ஸோ எதிராக எழுதப்பட்டது நீலகேசி. நீலகேசி நூலின் வேறு பெயர்கள் வேறு பெயர்கள் பாருங்கள். நீலகேசி தெருட்டு, நீலகேசி திரட்டு, நீலம். இதெல்லாம் நீலகேசியின் வேறு பெயர்கள். அடுத்து பாருங்கள், நீலகேசி காப்பிய தலைவி. நீலகேசியின் காப்பிய தலைவி நீலி. நீலகேசியின் காப்பிய தலைவி நீலி. அருக சமய பெண் துறவி. அருக சமய பெண் துறவி நீலகேசி. அடுத்து பாருங்கள், காமலேகை இளவரசி உருவில் வந்தவள். காமலேகை இளவரசி உருவில் வந்தவள் பயனூர் நீலி என்னும் பேய். ஸோ நீலி தான் நீலகேசியின் கதை தலைவி. அடுத்து பாருங்கள், நீலி உருவத்தை நீக்கியவர். நீலி உருவத்தை நீக்கியவர் முனிச்சந்திர முனிவர். நீலகேசி நூலுக்கு உரை எழுதியவர் திவாகர வாமன முனிவர். நீலகேசி நூலுக்கு உரை எழுதியவர் திவாகர வாமன முனிவர். திவாகர வாமன முனிவர் நீலகேசியில் எழுதிய உரைக்கு டேஸ் என்று பெயர். பார்த்தீங்கன்னா சமய திவாகர விருத்தி. சமய திவாகர விருத்தி. சமண நெறியை நிலைநாட்டுவதற்காக இயற்றப்பட்ட நூல். சமண நெறியை நிலைநாட்டுவதற்காக இயற்றப்பட்ட நூல் தான் நீலகேசி. தமிழில் எழுதப்பட்ட முதலாவது தர்க்க நூல். தமிழ் எழுதப்பட்ட முதலாவது தர்க்க நூல் கேட்டாங்கன்னா நீலகேசி. ஸோ அடுத்து பாடல் பாருங்கள். இது வந்து செவன்த் நியூ புக்கில் இருக்குது. தீர்வனவும் தீரா திறத்தனவும் மெய்மருந்து செய் சாரி செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உய்ப்பனவும் இவ்வாறில் இடம்பெற்ற நூல் நீலகேசி. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த மருந்து பார்த்தீங்கன்னா தீர்ற மாதிரி இருக்கும், ஆனால் தீராது. செய்மருந்தின். ஸோ அந்த மருந்துக்கு பார்த்தீங்கன்னா ஊர்வனம் மாதிரி இருக்கும், ஆனால் அது உவசமம். ஸோ அடங்கி இருக்கிறது மட்டும் தரும், ஆனால் அடங்காது. ஸோ வரியில் இடம்பெற்ற நூல் நீலகேசி.
அடுத்து பாருங்கள், பேர்தற்கு அரும்பிணிதாம் இவை அப்பிணி தீர்தற்குரிய திரியோக மருந்து. மூன்று யோக மருந்துகளை பற்றி குறிப்பிட்ட நூல் கேட்டாலும் நமக்கு நீலகேசி தான் வரும். மூன்று யோக மருந்துகள். அது மாதிரி மூன்று நோய்கள் கேட்டாலும் நமக்கு நீலகேசி தான் வரும். நோயின் தன்மைகள் எத்தனை வகைப்படும்? ஸோ நீலகேசியில் காணப்படும் நோய் தன்மைகள் பார்த்தீங்கன்னா மூன்று வகைகள். செவன்த் நியூ புக்கில் கிளியராக கொடுத்துருப்பாங்க. நீலகேசியில் குறிப்பிடும் மூன்று வகை நோய்கள் பாருங்கள். மருந்தினால் நீங்கும் நோய்கள். மருந்தினால் பார்த்தீங்கன்னா நோய்கள் சில நோய்கள் வந்து தீர்ந்துடும். ஆனால் சில நோய்கள் பார்த்தீங்கன்னா தீராத தன்மையுடைய நோய்களாக இருக்கும். சில நோய்கள் பார்த்தீங்கன்னா அடங்கி இருப்பது இருப்பன போல் வெளித்தோட்டத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன. அடுத்து பாருங்கள், பிறவி துண்கள் பிறவி துன்பங்கள் தீர்க்கும் மருந்துகள். ஸோ நீலகேசி கூறும் மூன்று வகை மருந்துகள் பார்ப்போம். நல்லறிவு, நட்காட்சி, நல்லொழுக்கம். அந் மூன்று வகை நீலகேசி கூறும் மூன்று வகை மருந்துகள் நல்லறிவு, நட்காட்சி, நல்லொழுக்கம். நீலகேசி காப்பியத்தின் நோயும் மருந்தும் என்ற தலைப்பு டேஸ் சர்க்கத்திலிருந்து எடுக்கப்பட்டது. தருவுரை சர்க்கம். நீலகேசி காப்பியத்தின் நோயும் மருந்தும் என்ற தலைப்பு தருவுரை சர்க்கத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஓர்தல் என்பதன் பொருள். ஓர்தல் என்பதன் பொருள் நல்லறிவு. அறிவியல் சிந்தனைகளை ஐஞ்சிறுங்காப்பியங்களில் கூறும் நூல். அறிவியல் சிந்தனைகளை ஐஞ்சிறுங்காப்பியங்களில் கூறும் நூல் நீலகேசி. தாவரங்களுக்கு உயிர் உண்டு என கூறும் நூல். தாவரங்களுக்கு உயிர் உண்டு என உண்டு என கூறும் நூல் கேட்டாலும் நீலகேசி. தாவரங்களுக்கு உயிர் உண்டு என கூறும் நீலகேசி எந்த சர்க்கம்? ஸோ சர்க்கம் பார்த்தீங்கன்னா மொக்களவாத சர்க்கம். ஒளி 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 விவேகம் ஸோ பற்றி கூறும் சர்க்கம் கேட்டாங்கன்னா புத்தவாத சர்க்கம். ஒளிதான் செவியை வந்தடைகின்றது, செவி ஒளியை வந்தடைவதில்லை, செவி ஒளியை அடைவதில்லை என்று கூறும் நூல் நீலகேசி. ஒளிதான் செவி வந்து அடைகிறது, செவி ஒளியை அடைவதில்லை. ஸோ மென்ஷன் பண்ணது நீலகேசி. அடுத்து பாருங்கள், அறிவியல் உலகில் தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்ற உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் ஸோ ஜெகதீஷ் சந்திர போஸ், பத்தாம் நூற்றாண்டு. அடுத்து பாருங்கள், சொல்லும் பொருளும் பார்ப்போம். ஸோ நீலகேசி செவன்த் நியூ புக்கில் சொல்லும் பொருளும். தீர்வன பார்த்தீங்கன்னா நீங்குபவை, திறத்தன தன்மையுடையன, ஓசமம் பார்த்தீங்கன்னா அடங்கி இருத்தல், கூற்றவா என்பது பிரிவுகளாக, நிகழ் நிகழும் என்பது பார்த்தீங்கன்னா ஒளி பொருந்திய, பூனா என்பது பார்த்தீங்கன்னா அணிகலன்களை அணிந்தவளை, பேர்தற்கு என்பதன் பொருள் அகற்றுவதற்கு, பிணி என்பது துன்பம் அல்லது நோயை குறிக்கும். அடுத்து பாருங்கள், திரியோக மருந்து என்பது மூன்று யோக மருந்து. ஓர்தல் என்பது நல்லறிவு, தெளிவு என்பது நட்காட்சி, பிறவார் என்பது பிறக்க மாட்டார். மால்கி என்பது தொட்டால் சுருங்கி எனும் தாவரத்தை குறிக்கும். மால்குதல் என்பது பார்த்தீங்கன்னா மயங்குதல். சேதனை சேதனை என்பது பார்த்தீங்கன்னா அறிவை குறிக்கும். அருமுதல் என்பது பருத்தல். இயைபு இல் என்பது பொருத்தமற்றது. ஆக்கம் என்பது உயிருடைத்து. கற்றில்லை என்பது அறி அறியவில்லை. அடுத்து பாருங்க, பெருந்தவத்தாய். பெருந்தவத்தாய் என்பது பெரிய தவமுடைய. வாய்த்துறை என்பது பொருத்தமான உரை. வாமன் என்பது அருகன். தேறு என்பது தெளிவாக. அடுத்து பாருங்க, இலக்கண குறிப்பு. அரும்பும் மலரும் என்பது எண்ணுமை. ஸோ இங்கே உம் என்று உருப்பதனால எண்ணுமை வெளிப்படையாக வந்திருக்கு. அடுத்து பாருங்க, அரும்பிணி என்பது பண்பு தொகை. ஸோ அருமை கூட்டல் பிணின்னு வரும். வெப்பம் கூட்டல் குளிர், வெப்பம் வெப்பம் குளிர். ஸோ இது பார்த்தீங்கன்னா உம்மை தொகை, வெப்பமும் குளிரும் உம்மை என்ற மறைந்து வந்திருக்கு, மறைந்து வந்தால் தொகைன்னு வரும். குழல் என்பது பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். ஸோ அல்லு வந்திருக்கு கடைசியில், அல்லம் ஐ அதெல்லாம் வந்தால் தொழிற்பெயர்.
அடுத்த டாபிக் பாருங்கள், யசோதர காவியம். சில முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். யசோதர காப்பியம் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று. ஸோ யசோதர காப்பியம் பார்த்தீங்கன்னா வடமொழி கைத்தழுவி எடுக்கப்பட்டது. யசோதர காப்பியம் வடமொழி கதை. யசோதர காவியம் நூலின் ஆசிரியர். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் அறிய முடியவில்லை. சமண முனிவர் ஒருவரால் தான் இயற்றப்பட்டது, அது கன்ஃபார்ம். யசோதர காவியத்தின் கதை தலைவன் பார்த்தீங்கன்னா யசோதரன். யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னன். ஸோ யசோதர நாட்டின் ஸோ மன்னன் பார்த்தீங்கன்னா அவந்தி நாட்டு மன்னன். ஸோ இதுவும் புக்கில் இருக்குது. யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறும் காவியம் தான் இந்த யசோதர காவியம். யசோதர காவியத்தில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது பாடல்கள், முந்நூற்றி முப்பது எனவும் கூறுவர். ஸோ முந்நூற்றி இருபது எனவும் முந்நூற்றி முப்பது எனவும் கருதுவர். அடுத்து பாருங்கள், யசோதர காவியத்தில் உள்ள நூலில் சர்க்கங்கள். சர்க்கங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து சர்க்கங்கள் காணப்படுகிறது. யசோதர காவியம் நூலில் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? ஸோ இது பார்த்தீங்கன்னா வடமொழி கா காப்பியமான உத்திர புராணத்திலிருந்து இதன் கதை எடுக்கப்பட்டது என்றும் புட் புட்பதத்தர் ஸோ எழுதிய யசோதர சரிதத்தின் தழுவல் என்றும் கூறுவர். ஸோ உத்திர புராணம், புட்பதத்தர், ஸோ இரண்டும் பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், உயிர்கொலை தீது என்று உணர்த்தும் நூல். உயிர்கொலை தீது என்று உணர்த்தும் நூல் யசோதர காவியம். நல்நாணம் நற்காட்சி நல்லொழுக்கம் என்று முன்மொழிகள் முன்மொழிகள் என்று கூறும் நூல். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் யசோதர காவியம். நல்நாணம் நற்காட்சி நல்லொழுக்கம் ஸோ என்ற முன்மொழிகள் ஸோ இது கூறும் நூல் யசோதர காவியம். யசோதர காவியத்தில் கூறப்படும் ஏழு வகை நரகங்கள். ஏழு வகை நரகங்கள் பாருங்கள். இருளில் இருள், இருளில் இருள், இருள், புகை, சேறு, மணல், பரல், மருதம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏழு வகை நரகங்கள். அடுத்து பாருங்கள், ஆக்குவது எதினில் அறத்தை ஆக்குக. ஆக்குவது எதினில் அறத்தை ஆக்குக என்று குறிப்பிடும் நூல். ஸோ இது பார்த்தீங்கன்னா யசோதர காவியம். ஆக்குவது எதினில் அ அறம்னா நன்ன நன்னெறி. ஸோ நன்னெறி தான் செய்யணும், அந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறது யசோதர காவியம். போக்குவது எதினில் வெகுளி போக்கு. வெகுளினா சினம், கோபத்தை நீக்கணும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா யசோதர காவியம். நோக்குவது எதினில் நாணம் நோக்கு. ஸோ நாணம்னு பார்த்தீங்கன்னா நன்னறிவு. ஸோ அறிவு, நல்ல அறிவு, நல்ல அறிவுடைய நூல்களை நோக்குக. காக்குவது எதினில் விதம் காக்க. ஸோ விரத நெறியை காக்கணும். ஸோ விரத நெறியை கடைபிடிக்கணும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா யசோதர காவியத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், சொற்பொருள். அறம் என்பதன் பொருள் நற்செயல், வெகுளி என்பது சினம், நாணம் என்பது பார்த்தீங்கன்னா அறிவு, விரதம் பார்த்தீங்கன்னா மேற்கொண்ட நன்னெறி. இலக்கண குறிப்பாருங்க, ஆக்குக, போக்குக, நோக்குக. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியங்கோல் வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்றுகள். அடுத்து பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொஞ்சம் பார்த்துருவோம். சிலம்பு பார்த்தீங்கன்னா கண்ணகி வரலாறு, மணிமேகலை மாதவி வரலாறு, கம்பராமாயணம் சீதை வரலாறு, சூளாமணி. ஸோ இது யாரோட வரலாறு பார்த்தீங்கன்னா சுயம்பிரபை வரலாறு. சுயம்பிரபை வரலாறு சூளாமணி. அடுத்து பாருங்கள், பொறுத்துக. தமிழ் இயக்கம். ஸோ இது ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். தமிழ் இயக்கம் ஆசிரியர் பாரதிதாசன். சீட்டுக்கவி பாரதியார். சேக்கிழார் பிள்ளை தமிழ். ஸோ இதுக்கான ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சூளாமணி ஆசிரியர் தோலாமொழி தேவர். அடுத்த என்ன பாருங்கள், பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. யசோதர காவியம், நாககுமார காவியம், உதா உத உதயகுமார காவியம், வளையாபதி. வளையாபதி பார்த்தீங்கன்னா ஒரு ஐஞ்சிறுங்காப்பியம். ஸோ பேலன்ஸ் எல்லாமே ஐஞ்சிறுங்காப்பியங்கள். அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றில் எது பொருந்தாது? பொருந்தாது பார்த்தீங்கன்னா குண்டலகேசி. பேலன்ஸ் பாருங்கள், எல்லாமே ஐஞ்சிறுங்காப்பியங்கள்.
அடுத்த டாபிக் அடுத்து என்ன பாருங்கள், பொறுத்துக. ஃபஸ்ட்டு பாருங்கள், உதயணகுமார காவியம். ஸோ இது யாரை பற்றி பேசணும்னா பதுமாவதி பற்றி பேசுவது. உதயணகுமார காவியம் பதுமாவதி. நீலகேசி பார்த்தீங்கன்னா காமலேகை, நீலகேசி காமலேகை. யசோதர காவியம் அமிழ் அமிழ்தமதி, யசோதர காவியம் அமிழ்தமதி. சூளாமணி சுயம்பிரபை. ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அடுத்து என்ன பாருங்கள், நீலகேசி எப்போ எழுதப்பட்டது? ஸோ ஐஞ்சிறுங்காப்பியங்கள் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா விருத்தப்பா தான் பார்த்துருந்தோம். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் விருத்தப்பா, சமண காப் சமண காப்பியம். அடுத்து பாருங்கள், மதங்க சூளாமணி என்னும் நாடக பற்றிய ஆராய்ச்சி நூலை எழுதியவர் மதங்க சூளாமணி. ஸோ இது பார்த்தீங்கன்னா விபுலானந்தர். அடுத்து பாருங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் டேஸ் என்னும் வகைப்பாட்டில் இல்லாத நூல் எது? ஐஞ்சிறுங்காப்பியம் இல்லாத நூல் வந்து குண்டலகேசி. நாககுமார காவியம், குண்டலகேசி, நீலகேசி, சூளாமணி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஞ்சிறுங்காப்பியங்கள். அடுத்து என்ன பாருங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்தும் யாரால் இயற்றப்பட்டன? ஸோ அப்படியே பார்த்தா சமண முனிவர்கள். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்தும் சமண முனிவர்கள். குண்டலேசிக்கு எதிராக இருந்த வாத நூல். ஸோ ஆல்ரெடி பார்த்தோம், சமண சமய கருத்துக்களை வாதங்கள் அடிப்படையில் விளக்கும் நூல் வாத நூல் நீலகேசி. ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்துமே டேஸ் என்ன சமண காப்பியம். Repeated question. சிற்றிலக்கியத்திற்கு பொருந்தாத நூலை காண்க. சதகம், ஊசல், பதிகம். இதெல்லாம் சிற்றிலக்கிய நூல்கள். நீலகேசி என்பது ஐஞ்சிறுங்காப்பியம். ஐஞ்சிறுங்காப்பியம் டேஸ் இவற்றுள் பொருந்தாத நூலை கண்டறி. ராவண காவியம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பெருங்காப்பியத்தில் வரும். பேலன்ஸ் பாருங்கள், உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஞ்சிறுங்காப்பியம். அடுத்து என்ன பாருங்கள், ஸ்ரீ புராணம் என்னும் வடமொழி சை சைன நூலில் உள்ள திவிட்டன் விசயன் கதையை விளக்கும் தமிழ் காப்பியம். ஸோ இதான் ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஸோ இதுலேருந்து எடுத்த கான்செப்ட் தான் நமக்கு சூளாமணி. அடுத்து பாருங்கள், கூற்று ஒன்று கூற்று ஒன்று பாருங்கள், நீலகேசி ஒரு சமண காப்பியம் என்பது சரி. ஸோ ஐஞ்சிறுங்காப்பியம் எல்லாமே சமண காப்பியம் தான். குண்டலகேசி என்னும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்ட நீலகேசி. ஸோ இரண்டுமே சரிதான். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இது எதிர்த்து எழுதப்பட்டது தான். ஸோ நீலகேசி குண்டலகேசிக்கு எதிராக எழுதப்பட்டது. ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்தோம். கூற்று இரண்டும் சரி வரும். ஸோ அவ்வளோதான் கொஸ்டின்.